தீண்டாமை சுவர் என கூறப்பட்ட தடுப்புச் சுவர் திமுக எம்பி கனிமொழியிடம் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து இடித்து அகற்றப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் கைகாட்டிப்புதூரின் தேவேந்திரன் நகர் மற்றும் விஐபி நகர் பகுதிகளில் வெவ்வேறு சமூகத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த சூழலில் தேவேந்திரன் நகர் பகுதியில் இருந்து விஐபி நகர் வழியாக நியாய விலை கடை மற்றும் பள்ளிகளுக்கு செல்ல முடியாத வகையில் தடுப்புச் சுவர் எழுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடமும் முதலமைச்சரின் தனிப்பிரிவிலும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் இந்த விவகாரம் தொடர்பாக எம்பி கனிமொழியிடம் மனு அளித்தனர். உடனடியாக அவர் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்ட நிலையில் அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் தடுப்புச் சுவரின் ஒரு பகுதி இடித்து அகற்றப்பட்டது. மற்றொரு பகுதி திங்கட்கிழமைக்குள் அகற்றப்படும் என தெரிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.